நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷ்வாசார் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளவு சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்க கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறையை அதாவது சிவனையும் நாராயண இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு குருபகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி சித்திரை மாதம் முப்பத்தி ஒண்ணாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதனால் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துல இருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருக நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு போறாரு நாள் வரைக்கும் மிருக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகசிறிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஸ்ரீட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுன மிதுனராசில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார் அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்ப இந்த பயிற்சி அதாவது மிதனத்துக்கு வந்த குரு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் சொல்லிட்டேன் யாருக்கும் வந்து இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தர போறார் அப்படிங்கறத பார்ப்போம் ரிசபராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கர பகவானுங்க அதனால இந்த ரிஷப ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த ரிஷப ராசிக்காரங்க இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட பாருங்க அவங்க கலராக இருக்காங்க பிளாக்காக இருக்காங்க அப்படின்லாம் இல்லை இவங்க கிட்ட ஒரு வசீகர தன்மை இவங்களை பார்க்கும் போதே வந்து அடுத்தவங்க வந்து ஒரு மிஸ்பரைஸ் ஆவாங்க அந்த மாதிரியான ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க நல்ல ஜாலியாக லக்ஸூரியாக வாழணும்னு நினைப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு உழைப்பும் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த ரிசபராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருஷ காலமாகவே உங்கள் ஜென்மத்திலேயே வந்து குரு உட்கார்ந்துருக்காருங்க ரிஷபத்துக்கும் சுக்கரனுக்கும் குருவுக்கும் கொஞ்சம் பகைங்க அதனால் உங்களுக்கு ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாமல் ஏதாவது ஒரு டென்ஷன் குழப்பம் எது செஞ்சாலுமே அது வந்து ஒரு திருப்தியாக முடியாத மாதிரியான ஒரு சூழல் வந்து ஒரு மாதிரி ஒரு டென்ஷனாகவே உங்களுக்கு இருந்திருக்கும் இந்த ஒரு வருஷம் குரு வந்து உங்கள் ராசியில் இருக்கிறனால இப்போ உங்களுக்கு அட்டகாசமான இடத்துக்கு போக போகிறாருங்க அதோ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார் இரண்டாம் இடம் அப்படின்னா தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு போகிறது அவ்வளோ சிறப்பான அமைப்பு பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக இந்த சமயத்தில் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க கடந்த ஒரு வருஷமாங்க பல்லு வலிக்குதுங்க அதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அதுக்கப்புறம் கண்ணு வலி வந்துச்சு அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அதுக்கப்புறம் வந்து அங்கங்க அங்கங்க பெருசாக வந்துச்சுங்க அதுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் பண்ணேன் தேமல் அங்கங்க வந்துருச்சுங்க இதுக்கு தனியா நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன் நான் எத்தனை வியாதிக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன் இந்த ரிசவராசிக்காரங்களுக்கு இப்ப உங்களுக்கு கண் பல் வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க அது மட்டும் இல்லாம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அம்மாவுக்கு நான் இது வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேங்க மனைவிக்கு இது வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன் இது வந்து என்னால் வாங்கியே தர முடியல ஆஃபீஸில் ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டேன் அந்த ஒர்க்கை பண்ணி கொடுத்துறேன் இந்த தேதிக்குள்ளே பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னால் அந்த தேதிக்குள்ளே என்னால் முடிக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்க இந்த சமயம் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க உங்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய ஒரு பரிமாணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும் அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் அம்மா கிட்ட மனைவி கிட்ட ஒரு குழந்தைங்க ஒருப்பிங்கிட்ட கூட வந்து அவங்க ஏதாவது ஒன்று வந்து கேட்டாங்கன்னா அவங்ககிட்டயும் கொஞ்சம் முகத்தை காமிச்சிருப்பீங்க ஆனா இந்த சூழ்நிலைகள் இப்போ கம்ப்ளீட்டாக மாறப்போகுது பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலம் நிறைய பேர் பாருங்க டிவோர்ஸ் வரைக்கும்லாம் கூட போயிருப்பாங்க இப்ப அவங்க உட்காந்து மனம் விட்டு பேசுனீங்கன்னா அவங்க மனைவி ஏன்னா உங்களோட குண உங்களோட இதுல பாதி அவங்க சிவன் பாதி சக்தி பாதின்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி உங்களில் பாதி உங்கள் வாழ்க்கை துணை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களோட நல்லது கட்டது வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களோட உட்கார்ந்து பேசும்போது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தோட சந்தோஷத்தோட ஒரு மன மகிழ்ச்சியோட நீங்கள் வாழக்கூடிய காலமாக ஒரு பொற்காலமாக இந்த காலம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்க போகுதுங்க அதே மாதிரி உங்களோட வருமானம் அப்படிங்கிறது கட்டாயம் உயரும் ஏன்னா குரு தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு அப்போ பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா நீங்கள் சொல்லக்கூடிய சொற் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாக கூடிய அற்புதமான அமைப்பு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க அது ஒரு சஜஷன் கேட்டிருப்பாங்க அவங்ககிட்ட நீங்கள் அதுக்கு வந்துட்டு இப்போ இப்படி நடக்கும் நீங்கள் இது செய்யுங்கன்னு சொல்வீங்க அது அதே மாதிரி நடக்கும் பரவாயில்ல நீ சொன்னது அப்படியே நடந்துருச்சுப்பா அப்படின்னு உங்களையெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க குரு அவங்களே சொல்வார் அது மட்டும் இல்லாமல் ரிசபராசிக்காரங்க நார்மலாகவே உணவு பிரியர்கள்ங்க உங்களுக்கு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும் அதுவும் வந்து சாப்பிட்ற அளவு கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு அது வந்து டேஸ்ட்டாக இருக்கணும் நினைப்பீங்க இப்போ ரெண்டில் குரு இன்னும் உங்களை வந்து டேஸ்ட்டாக ஒரு வெரைட்டியாக சாப்பிட்றதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணுவாருங்க இப்போ இரண்டாம் இடத்துல குரு வந்து உங்கள் ராசிக்கு மூன்று இடங்களை பார்க்கறாருங்க எங்கே பார்க்கறாருன்னா ஆறு எட்டு பத்து இந்த இடங்களை பாக்கிறாருங்க ஆறாம் இடம் அதாவது ரெண்டாம் இடத்துல தனது அஞ்சாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கறாரு ஆறாம் இடம் அப்படின்னா என்னன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனை கம்பல்சரி தீரும் எவ்வளோ வேலை செய்யறேங்க எனக்கு கீழே எனக்கு வந்து ஜூனியராக இருந்தவங்களாக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆகி மேலே போயிட்டாங்க ஆனால் என்னால் போகவே முடியலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் ஒரு சிலர் நான் வந்து வேலையை இருக்கேங்க அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்துலேயும் திசா நல்லா இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கட்டாயம் உத்தியோகம் மாறுறதுக்கான ஒரு அமைப்பும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது ரெண்டாம் இடத்துல இருந்து ஆற பார்க்குறாரு அப்போ கட்டாயம் ப்ரமோஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தே தீருங்க அது மட்டும் இல்லாமல் கடன் ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்வோம் கடன் பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா பண வரவின் மூலியமாக அந்த கடனை படிப்படியாக படிப்படியாக நீங்கள் வந்து தீர்க்க ஆரம்பிச்சிருவீங்க அதே மாதிரி ஆறாம் இடம் வியாதிகளே சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கு ரொம்ப நாளாக வயிற்றுல ஒரு வழி இருந்துச்சு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு இப்போ வந்து தீரத்துக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க தேவையே இல்லாமங்க நான் யார் எல்லாரத்தையுமே நான் தாங்க நினைக்கிறேன் ஆனா எனக்கு வந்து என்னை பகையாலேயே நினைக்கிறாங்க தேவையில்லாமல் என்னை கோர்ட்டு கேஸ் ரொம்ப நேரம் இழுத்துட்டே வர்றாங்க நான் கோர்ட்டுக்கு தப் பண்ணாத தப்புக்கு கோர்ட்டுக்கு நடந்துட்டு இருக்கங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இப்போ குருவோட பார்வை ஆறாம் இடத்துல படுறதுனால உங்களுக்கு அந்த பகை அப்படிங்கிறது கேஸில் ஜெயிச்சு அதில் மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்குங்க ஃபினான்ஷியல் கேஸ் வந்து போட்டிருந்தீங்கனாலும் அது இந்த சமயத்தில் உங்களுக்கு சாதகமான வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி அஞ்சாம் பார்வையை ஆற பார்க்குறாரு அஞ்சுனா குழந்தைகள் ஸ்தானங்க உங்களோட குழந்தைகளுக்கு உங்களோட இந்த சர்வாசிகாரங்க குழந்தைங்க வளர்ந்த பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் இப்போ அதன் மூலியமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு அஞ்சு வருஷமா படிச்சுட்டு இருக்கேன் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் பாயிண்ட் ஒன்ல போகுது பாயிண்ட் ரெண்டில் போகுதுன்னு கவலைப்பட்டு இருக்க இந்த வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக எழுதுறதுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் ரொம்பவே சூப்பரான வருஷமா இருக்க போகுதுங்க அடுத்து ரெண்டாம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் வந்து குரு இருந்தனால உங்களுக்கு ஒரு ஒரு மரண பயம் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்குங்க அச்சோ நமக்கு அப்படி ஆயிருமோ நமக்கு இப்படி ஆயிருமோ அந்த மாதிரி மனசை போட்டு பயங்கரமாக குழப்பிட்டு இருந்திருப்பீங்க இப்போ குருவோட பார்வை எட்டாம் இடத்துல போகிறனால அந்த பயம் உங்களை விட்டு விலகுங்க எதார்த்த ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் வியாதி ஏதாவது ஒரு அஞ்சு வருஷமா ஏழு வருஷமா ஏதாவது ஒரு வியாதி பெரிய வியாதி ஒன்னு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல டாக்டர் கிடச்சி அந்த ட்ரீட்மெண்ட் மூலியமாக ஒரு சின்ன சர்ஜரி அந்த மாதிரி எதாவது நடந்து அந்த முழுமையாக உங்களை விட்டு சூழல் வந்து உங்களுக்கு ரொம்பவே இருக்குங்க திடீர் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டகசமாக இருக்கு அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டேங்க ஒரு உயில் சொத்து உங்களுக்கு எட்டாம் இடம் உயில் சொத்தை சொல்லக்கூடிய வேணும் அவங்க தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள் அவங்க பாட்டை அவங்களோடது அந்த மாதிரி ஏதாவது ஒரு சொத்துக்கள் நிலுவையில் இருந்துச்சுன்னா அவங்களா பார்த்து இப்ப பா இது வந்து உங்களுக்கு இந்த சொத்தை தரேன் அப்படின்னு வந்து உயிர் சொத்துக்களாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த வாய்ப்புகள் கிடச்சா தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு பெரிய அசட்டாக மாறுகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இது இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் சட்ட விரோதமாக யாராவது உங்களை நடந்துக்க சொல்லி வற்புறுத்தினாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அதில் வந்து நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு இது வந்து ரொம்ப அட்டகாசமான அமைப்புங்க நான் வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணணும் வெளி மாநிலத்தில் தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய கனவு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன்பது அப்படின்னா இடமாற்றம் வெளியூர் வெளிநாடு குறிக்கக்கூடிய இடங்க அப்போ பத்தாம் தொழில் ஸ்தானத்தில் பார்க்குறாது ஒன்பதாம் பார்வையாங்கிறனால தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு தொழிலுக்காக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே உங்களுக்கு இந்த சமயத்தில் நல்லா இருக்குங்க Thank <laughs> you. அதே மாதிரி உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் தீர்றத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலை விரிவு பண்ணணும்னு நினைப்பீங்க சுய ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்தில் தாராளமாக தொழிலை வந்து நீங்கள் விரிவாக்கம் பண்ணுறது ரொம்ப அட்டகாசமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக சொத்துக்கள் வாங்குறது இதெல்லாமே தாராளமாக பண்ணலாங்க வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க ரிசவராசி காலங்கிறதுக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கெட்டவராக உங்களுக்கு இருந்தாலுமே சுக்கரனுக்கு குருக்கும் பகையா இருந்தாலுமே இவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும் போது கட்டாயம் உங்களுக்கு பண வரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காதுங்க அதை வந்து சேமிப்பா மாத்திக்கிறது உங்களோட கையில தான் இருக்குங்க குடும்பத்தில் மன சந்தோஷங்கள் வர்றதுக்கான அற்புதமான காலமா இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் இன்னும் இந்த குரு பயிற்சியை நீங்கள் வந்து சந்தோஷமாக மாற்றிக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணும்போதும் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாம்புத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்தில் இறங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்